கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. என்ன அண்ணா விடுண்ணா விடுண்ணா, ஒன்றும் பண்ணாதீங்க, விடுங்க, அவங்க வரட்டும், டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. விடுண்ணா விடுண்ணா. பிடிச்சிட்டீங்களா? சரி. ஆ, அடுத்த போட்டியாளர் சுத்தி விடுங்க. செல்வமணி சுத்தி விடுங்க. உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்க, உற்சாகப்படுத்தி கை தட்டுங்க. அவங்கள பார்த்துங்க. கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்கம்மா, ஒதுங்கி நில்லுங்க. போட்டியாளர் பாருங்க வராங்க, தாண்டிட்டாங்க.
ஆ சுத்தி புடிச்சிங்க.
பிடிச்சிக்கோ பாண்டியா, போய் அந்த கம்பை கொடுங்க டக்குன்னு அடுத்த போட்டியாளர்கிட்ட. செல்வமணி கொஞ்சம் குயிக்கா பாருங்க, டைம் ஆயிடுச்சு. டக்கு டக்குன்னு கட்டி அனுப்புங்க, சுத்தி விட்டு அனுப்புங்க. அப்படியே சொல்றீங்களா? வாழ்த்துக்கள். அதுதானே எதிர்பார்க்கிறோம். ஏய் ஏய் பார்த்த பாய் நவரு, உனக்கு அடிபட்டாலும் பரவாயில்ல, கேமரா அடிபட்டுறக்கூடாது. பாண்டியா அமுச்சு விடுங்க, சுத்தி விடுங்க. பாண்டியா முன்னாடியே வந்துட்டாங்க, கொஞ்சம் நவுத்து விடு. தெக்க நெருங்கி இங்கேயே வந்துட்டாங்க பாரு, அப்புறம் இங்கேயே நிறுத்தி விட்டுருவ. ரெண்டு ஸ்டெப் நடந்து அடிச்சிருவாங்க.
போடு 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 போடு.
அடுத்த துண்டை கட்டி ரெடி பண்ணுங்க. கொஞ்சம் நவுத்து விடுங்க, பின்னாடி நவுத்து விடுங்க.